அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான கண்டென்ட் தான். என்ன கண்டென்ட் அப்படின்னா ஒரு ஸ்டோரி தான். ஸ்டோரி எப்பவுமே பொதுவா வந்து ஒரு ஸ்டோரி கேட்டாலே நமக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். குழந்தையில இருந்து ஸ்டோரி கேட்டு வளராதவங்க யாருமே இல்லை. இப்ப கூட நம்ம ஏதாவது பிஸி ஒர்க் இருந்தா கூட கொஞ்ச நேரம் டைம் ஒதுக்கி யூடியூப்ல ஏதாவது ஸ்டோரி ஏதாவது பாக்குறோம். சரி, ஓகே, நேரா வளர்ந்து பேசாம நேரா ஸ்டோரிக்குள்ள போயிடுவோம். இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி வந்து மோட்டிவேட்டா இருக்கும், அது இல்லாம கொஞ்சம் ஃபன்னாவும் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
ஊர்ல வந்து சாயங்காலம் அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு குருகுலம் இருக்கு. ஓகேவா? அந்த ஊர் பேரே சாயங்காலம் தான். அந்த சாயங்காலம்ங்கிற ஊர்ல வந்து ஒரு குருகுலம் இருக்கு. அந்த குருகுலத்துல வந்து குருகுலம்னாலே எல்லாத்துக்கும் தெரியும் என்ன அப்படின்னா ஒரு குரு இருப்பாரு, சீடர்கள் இருப்பாங்க, வாழ்க்கையோட தத்துவம், வாழ்க்கைன்னா என்ன, மெடிடேஷன் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற இடம் தான் குருகுலம். சரி, ஓகே, குருகுலத்துல வந்து குரு இருப்பாரு, எல்லாரும் இருப்பாங்க. அந்த குருகுலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து தான் கதை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஃபுல்லா பார்க்கலாம், வாங்க போலாம். குருகுலம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த குருகுலத்துல வந்து புதுசா ஒரு பையன் வந்து சேர்றான். அந்த பையனுக்கு வந்து பதினாலு வயசு. பேர் என்ன அப்படின்னா பேர் என்ன அப்படின்னா ராமசோமன்லாம் வைக்க வேணாம், ஸ்டைலா பிரவீன் வச்சிருவோம், எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. சரி, ஓகே, அந்த அந்த பையன் பேர் வந்து பிரவீன். அந்த சீடனோட பேர் வந்து பிரவீன். பிரவீன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா பிரவீன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அந்த குருகுலத்துல வந்து சேர்றான். புதுசா ஜாயின் பண்றான். New student, new joining, admission போட்டு சேர்ந்துட்டான் குருகுலத்துல. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம், அதுதான் கதையே. அதுக்கப்புறம் குரு வந்து பிரவீனை வந்து கூப்பிட்டு உள்ள போறாங்க. குருகுலம்னா இதான், குருகுலம்னா இதானா, சரி, அதுக்கப்புறம் வந்து குருகுலம்னா இதானான்னு சொல்லி பிரவீன் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு ஓகே குருகுலம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிட்டு அந்த இடத்தோட இருக்க அட்டாச் ஆயிட்டான். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இவன் சின்ன பையன் தானே பிரவீன், பதினாலு வயசு தானே ஆச்சு. சாட்டை செம சாட்டை பண்றான் அந்த குருகுலத்துல. குரு பாக்குறாரு. குரு மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது கீழே தள்ளி விட்டு போயிடுறான். குரு மெடிடேஷன் பண்ணும்போது ஏதாவது கீழே தள்ளி விட்டு போயிடுறான். இப்ப செம சேட்டை பண்றான் பிரவீன். இப்படி செம சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான் நம்ம பிரவீன். சோ இதுக்கப்புறம் இதை வந்து குரு பாக்குறாரு, இது சரியில்லையே, செடி வந்து செடியா இருக்கும் போதே சரி பண்ணாதான் சரியாகும், அது மரமாய் சரி பண்ணிக்கலாம்னா நம்ம பேச கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா சின்ன வயசுலயே இருக்கும்போது வந்து நம்ம கரெக்டா அவனை ஒழுங்குபடுத்திடணும், பெருசாகி ஒழுங்குபடுத்தலாம்னா அது முடியாது, கைமீறி போயிடும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா குரு வந்து சரி இவனுக்கு வந்து நம்ம ஃப்ரீடமா விட்டதுதான் பிரச்சனை, நம்ம ஏதாவது ஒர்க் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஒர்க் தராரு. என்ன ஒர்க் அப்படின்னா அவங்களோட குருகுலத்துல இருக்கிற தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அந்த கற்களை வந்து அப்படியே பாறை மாதிரி பெருசு பெருசா வச்சிருப்பாங்க. என்ன வச்சிருப்பாங்கன்னா கற்களை வந்து பாறை மாதிரி பெருசு பெருசா அந்த ஆலயத்தை வச்சிருப்பாங்க. அந்த அந்த இடத்துல வந்து உடைச்சு கற்கள் மாதிரி கார்டன் வந்து அழகழகா வச்சிருப்பாங்க. அந்த பாறைகள்ல என்னாச்சு அப்படின்னா பாசி படிஞ்சிருக்கு. இதை பார்த்த குரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சரி இதை வந்து பிரவீன் தொடங்கி வைப்பேன்னு சொல்லிட்டு அந்த பாறைகளை போய் தொடர்ந்து சொல்லி பிரவீன்கிட்ட வந்து சொல்றாரு. பிரவீன் என்ன பண்றா அப்படின்னா அந்த தொடக்க தேவையானதெல்லாம் எடுத்துட்டு இந்த கார்டன் போய் காலையில தொடக்க ஆரம்பிக்கிறான். ஒரு பத்து நிமிஷம் தொடச்சிட்டு அதுக்கு அப்படின்னா திரும்பி ரிட்டர்ன் வந்து எங்க வரான்னா குருட்ட வரான். குருட்ட வந்து ஆஹ் நான் இதை தொடச்சிட்டேன், கிளீனா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு போயிடுறான். குரு போய் சாயந்தரமா நடைப்பயிற்சி செய்வார்ல, காலையிலயும் சாயந்தரமும் நடைப்பயிற்சி செஞ்சிருவாரு. ஆமா, அவங்க ஊர் பேரே சாயங்காலம். அப்ப சாயங்காலத்துக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, உம் சரி கதைக்குள்ள வரலாம். ஆஹ் குருட்ட வந்து பிரவீன் வந்து சொல்லிட்டு போயிடுறான், நான் அந்த மாதிரி தொடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறான். குருவும் சரி ஓகே போப்பா, நீ நான் போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து நடைப்பயிற்சி போகும் பொழுது போய் பாக்குறாரு. பார்க்கும் பொழுது அந்த எந்த பாறையுமே முழுசா அரை வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரை வேலை செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கான் நம்ம பிரவீன். குரு இதை பாக்குறாரு, இங்க என்ன இப்படி செஞ்சு வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாறையை நீ வந்து காலையில பத்து மணிக்கு தொடங்கி மாலை நாலு மணி வரைக்கும் நீ இதை துடைக்கணும். நான் உட நான் வந்து நடைப்பயிற்சி செய்ய வரும் பொழுதுதான் நீ வந்து அங்கிருந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி பிரவீனு கேட்டு சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீனும் போய் துடைக்க ஆரம்பிக்கிறான். தொடச்சிக்கிட்டே இருக்கான். பத்து நிமிஷம் ஆயிருக்கு. பத்து நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கார்டன்ல விளையாண்டுட்டு இருக்கான். தொடைக்கல, இவன் தொடைக்கல, விளையாண்டுட்டு இருக்கான். விளையாண்டுட்டு கரெக்டா ஒரு நடைப்பயிற்சி வர டைம்ல வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். எங்கேயோ கேட்ட மாதிரி கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு. நம்மளாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காலேஜ் டைம்ல இருக்கட்டும் ஸ்கூல் டைம்ல இருக்கட்டும், கிளாஸ்ல சார் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா சும்மா பேசிக்கிட்டே இருப்போம். டெஸ்க் மேல மட்டும் ஒரு நோட்டோ இல்ல சம்திங் ஏதாவது புக்கோ எடுத்து வச்சுப்போம். சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம். சார் என்ட்ரி ஆகுறாருன்னு தெரிஞ்சா போதும், நம்ம அப்படியே வந்து அந்த புக்ல படிக்கிற மாதிரி அப்படியே ஆஃப் ஆயிரும். யாரு பேசுனா என்ன பேசுனான்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி தான் இவனும் பண்ணிருக்கான். சின்ன பையன் தானே, நம்ம ரத்தம் ஓடும் இல்ல, அந்த மாதிரிதான் இவன் பண்ணிருக்கான். அப்புறம் வந்து அவர் பாத்துறாரு, எந்த பாறையுமே கிளீன் பண்ணல. ஆனா காலையில போகும்பொழுதும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான், இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், எந்த பாறையுமே கிளீன் ஆகல, என்ன இது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுதுதான் தெரியுது இவன் கரெக்டா துடைக்கல அப்படின்னு சொல்லி இன்னொரு சீடன் வந்து சொல்றான். சரி, இதை பார்த்த வந்து இதை பார்த்த குருவுக்கு எப்படி இருக்கும், நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம சொல்லியும் நம்ம கிட்ட ஏமாத்துறான்னா இவனை சரி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு குரு ஒண்ணு நினைக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி இவன்கிட்ட கூப்பிட்டு தனியா கோர வச்சு பேசுவோம், ஏன்னா அதுதான் கடைசி மருந்து. ஏன்னா கூப்பிட்டு தனியா உட்கார வச்சு பேசுன்னு சொல்லிட்டு தனியா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உட்காருப்பான்னு சொல்லி பேசுறாரு. பேசும்பொழுது ஆஹ் சொல்றாரு, இந்த மாதிரி நாளைக்கு வந்து நீ வந்து அந்த பாறையை துடைக்கும் பொழுது கூட நானும் இருப்பேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்துறாங்க ரெண்டு பேருமே. இரவுல இவனும் வந்து நாளைக்கு வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு போரிங்கா தூங்குறான். தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில எந்திரிச்சிட்டு ஆஹ் காலை உணவு எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே தோட்டத்துக்கு போறாங்க. தோட்டத்துக்கு போய் அந்த பாறைகளை துடைக்கணும் இல்லையா, பிரவீன் என்ன பண்றான், துடைக்கிறான். பத்து நிமிஷம் துடைக்கிறான், போதும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து போதும், ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் துடைக்கலாம்னு சொல்லிட்டு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறான். அதுக்கப்புறம் துடைக்கவே இல்லை, அதை அப்படியே மறந்து விட்டுட்டான். சரி அஞ்சு நிமிஷம் தானே ரெஸ்ட் எடுத்துட்டு போறான்னு சொல்லி குரு விட்டாரு. அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறான், ரெஸ்ட் எடுக்கிறான். நம்ம சொல்லுவோம்ல, தூங்கும் பொழுது காலையில எந்திரிக்கும் பொழுது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரத்தையும் நம்ம கடத்திடுவோம். அந்த மாதிரிதான் அவனும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கடத்திட்டே இருக்கான். சரி இவரும் விட்டு பாக்குறாரு, என்னதான் பண்ணுவான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட்டு பாக்குறாரு. இன்னும் அடுத்த நாள் அடுத்த நாள் போனா கதை போர் அடிச்சிடும், இதுதான் கடைசி நாளோட முடிச்சலாம். சோ வந்து அந்த மாதிரி விட்டுட்டு இருக்காரு. கரெக்டா மூணு மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒன் ஹவர் தான் அவன் வேலை செய்ய போறான், எப்ப வரும்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பாறை துடைக்கும் பொழுது அவர் ஒரு பண்றாரு. அந்த ஒன் ஹவர் தான் அந்த கதையே செம்மையா இருக்கும் அந்த ஒன் ஹவர். அந்த ஒன் ஹவர் என்ன ஆகும் அப்படின்னா, அவர் வந்து குரு வந்து சொல்லுவாரு நீங்க வான்னு சொல்லிட்டு அவர் துடைப்பாரு. துடைக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு பவளப்பாறையில் இருக்கிற ஒவ்வொரு துகள்களையும் நீ கவனி அப்படின்னு சொல்லி அந்த சீடன்கிட்ட சொல்லுவாரு. அந்த ஒவ்வொரு துகள்களையும் கவனிச்சு கவனிச்சு அவன் துடைப்பான். துடைக்கும் பொழுது அவனுக்கு என்ன ஆகும்னா அப்சர்வ் ஆயிருக்கும் இந்த வேலை. அவன் இப்ப புரிஞ்சு என்ன அப்படின்னா, அவன் வந்து அந்த வேலையை வந்து மண்டக்குள்ள ஏத்திக்காம அவன் பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்திருக்கான், அதை செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியம், ஒரு என்ன சொல்றதுன்னா சொல்றது அப்படின்னா ஒரு சலிச்சுட்டு செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சலிச்சுட்டு அதை ரொம்ப ஒரு சலிச்சுக்கிட்டு செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சலிச்சுக்கிட்டே செஞ்சுட்டு இருந்திருக்கான். ஐயோ இது செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டே செஞ்சுட்டு இருந்திருக்கான். அது சரியா வரல. அதுக்கப்புறமா இவர் கூப்பிட்டு ஒவ்வொரு அந்த பாறையில் இருக்கிற ஒவ்வொரு துகளையும் ஒவ்வொரு இடுக்குகளையும் நீ கவனி கவனிச்சு செய் அப்படின்னு சொல்லி அந்த கவனத்தை வந்து அந்த பிரவீன்ட்டு சொல்லி தராங்க. பிரவீன் என்ன பண்றான் அப்படின்னா ஒவ்வொரு இடுக்கு, அந்த பாறை, அந்த துகள் எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கிறான். கவனிக்கும் பொழுது அவனுக்கு தெரியுது, ஓ இந்த பாறையில இவ்வளவு இருக்கா, இவ்வளவு நாள் நம்ம கவனிக்காம விட்டோமே, கிட்டத்தட்ட ரெண்டு நாள் நம்ம இதை தொடச்சிருக்கோம் ஆனா கவனிக்காம விட்டோமேன்னு சொல்லி அதுக்கப்புறமா என்ன பண்றான் அப்படின்னா ஒவ்வொரு பாறையில் இருக்கிற துகள்களையும் கவனிச்சு அதை துடைக்க ஆரம்பிக்கிறான். தொடச்சு எல்லா பாறையும் தொடச்சு முடிச்சுட்டான். ஒன் ஹவர்ல எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா முடிச்சுட்டான். இந்த பாறையை துடைக்க நீ எத்தனை நாள் எடுத்திருக்கேன்னு வந்து குரு கேட்கிறாரு. நாலு நாள் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சீடன் சொல்றான். நான் யாரு சொல்றான்னா பிரவீன் சொல்றான். சோ ஒன் ஹவர்லயே இப்ப எல்லாம் முடிஞ்சுல, நீ வந்து இந்த பாறையில் இருக்கிற பாறையை துடைக்கணும்னு தான் நினைச்சேன், அந்த பாறையில் என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயாம இதை வந்து செய்யணுமேன்னு சொல்லி செஞ்சிருக்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே நீ வந்து அதுல கவனம் கொண்டு ஆராய்ஞ்சு நீ அதை செஞ்சீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல்லா முடியும், அது எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. கதை இவ்வளவுதானா, கதை சின்னதுதானான்னு நினைக்காதீங்க. கதைக்கு அப்புறம் தான் மேட்டர் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு வேலையை செய்யறோம்னு வைங்களேன், எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம ஒரு சாப்பிட போறதுனால வைங்களேன், சாப்பிடும் பொழுது நம்ம என்ன நினைப்போம், காலையில சாப்பிடும்போது என்ன நினைப்போம், காலேஜ் பஸ் போயிருக்குமா, இல்ல ஆபீஸ் டைம் ஆயிடுச்சா, இல்ல காலேஜ் டைம் ஆயிடுச்சா, ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே நம்ம அதை சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாட்டுல என்ன இருக்கு, பருப்பு இருக்கா, மிளகா இருக்கா, எது இருக்காது இல்ல, பட்ட பட்ட பட்டன்னு எடுத்து சாப்பிட்டுறோம். நம்ம தண்ணி குடிக்கிறோமா இல்லையா, என்ன பண்றோம் ஏது பண்றோம் எதுவுமே தெரியல. இந்த வேலை செய்யறோம் அப்படின்னா இந்த வேலையை விட்டுட்டு அது கை கால் எங்க இருக்கும், இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோம், மைண்ட் எங்கேயோ இருக்கும். ஆஹ் அத அதான் சொல்ல வராங்க இந்த கதையில. நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே அந்த வேலையில வந்து கவனத்தை வச்சீங்க அப்படின்னாலே அந்த வேலை கரெக்டா நடக்கும். எந்த வேலையா இருந்தாலுமே, படிக்கிறதா இருக்கட்டும், இல்ல போன் பேசுறதா இருக்கட்டும், போன் பேசுறதுல ஒரு வேலையானா வேலைதான், போன் பேசுறதா இருக்கட்டும், இல்ல எழுதுறதா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், பைக் ஓட்டுறதா இருக்கட்டும், கார் ஓட்டுறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே அந்த வேலையில வந்து நீங்க வந்து கவனத்தை வச்சீங்கனாலே எல்லாமே சக்சஸா முடியும். அதான் இந்த கதை சொல்லுது. Thank you thank you guys. இவ்வளவு நேரம் வந்து நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay guys, thank you thank you.